Sathyamithran மாவட்ட செய்திகள் வாசிப்பது மணிமாறன். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் காளியம்மன் திருக்கோவிலில் கும்பாபிஷேக விழா இன்று மிக சிறப்பாக நடைபெறுகிறது. இதில் 1500க்கும் மேற்பட்ட தீர்த்த குடங்கள் காவிரி ஆற்றிலிருந்து எடுத்து வரப்பட்டு காளியம்மனுக்கு படைக்கப்பட்டது. இந்த தீர்த்தக்குடம் அனைத்தும் இலவசமாக பெண்களுக்கு வழங்கப்பட்டது மற்றும் மஞ்சள் சேலையும் பூஜை பொருட்களும் இலவசமாக வழங்கப்பட்டது. காலை 10 மணி அளவில் கும்பாபிஷேக விழா நிகழ்ச்சி தொடங்கி லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு காளியம்மனை தரிசித்தனர். இதனையடுத்து பொதுமக்களுக்காக மிக சிறப்பு அன்னதானம் சுமார் 10 இடங்களில் நடைபெறுகிறது. வெளியூர் மக்களும் இந்த நிகழ்ச்சியை ஒட்டி அனைவரும் ஒன்று கூடி அம்மனுக்கு சிறப்பு பூஜை செய்து வருகின்றனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட தலைமை நிருபர் என். வெங்கடேஷ். திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையின் சாலையை கடக்கும் பொழுது அதிக அளவில் விபத்து ஏற்படும் அவல நிலை. திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையின் அருகே அமைந்திருக்கும் குடியிருப்பு பகுதிகளில் பொதுமக்கள் இரவு நேரங்களில் சாலையை கடப்பதற்கு முறையான சாலை பாதுகாப்பு தடுப்பான்கள் மற்றும் சிக்னல் இல்லாததால் இரவு நேரங்களில் அதிக விபத்து ஏற்படுவதாக தொடர்ந்து புகார்கள் வந்த வண்ணம் இருந்த நிலையில் சில நாட்களுக்கு முன்னர் திருச்சி மாவட்டம் சர்க்கார் பாளையத்தை சேர்ந்த நாகராஜ் உமா அவர்களின் மகன் விக்னேஷ், வயது 24, சாலையை கடக்கும் பொழுது எதிரே வந்த லாரி மோதியதில் விபத்து ஏற்பட்டது. அதில் சிகிச்சை பெற்று வந்த விக்னேஷ் என்பவர் சிகிச்சை பலனின்றி இறந்துள்ளார். இந்த செய்தியை கேட்டு அவரது உறவினர்கள் மற்றும் கிராமத்தார்கள் ஒன்று கூடி அவரது சடலத்தை சாலையில் வைத்து போராட்டம் நடத்தினர். இதனால் சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தகவல் அறிந்து கோட்டை காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி போக்குவரத்து நெரிசலை சரி செய்தனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருச்சி திருவரம்பூர் செய்தியாளர் ஏ. மில்லர் ராஜ். தஞ்சை மாவட்டம் பேராவூரணி அருகே மனோரா ECR சாலையில் இருந்த தடுப்பில் கார் மோதி விபத்துக்குள்ளானதில் 4 பேர் பலி, 7 பேர் பலத்த காயம். தஞ்சை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தூத்துக்குடி இந்திரா நகரைச் சேர்ந்த மரிய செல்வராஜ், வயது 37, இவரது மனைவி பத்மா மேரி 31, இவரது மகன் சந்தோஷ் செல்வம் 7, அதே பகுதியைச் சேர்ந்த சண்முகத்தாய் 53, சரஸ்வதி 50, கணபதி 52, லதா 40, ராணி 40, ஞானாம்மாள் 60, பாக்கியராஜ் 62, டிரைவர் சின்னப்பாண்டி 40 ஆகிய 11 பேரும் வேளாங்கண்ணி தேவாலயத்தில் சந்தோஷ் செல்வத்திற்கு முடியிறக்குவதற்காக வெள்ளிக்கிழமை இரவு தவேரா காரில் புறப்பட்டு வந்து கொண்டிருந்தனர். நேற்று அதிகாலை பேராவூரணி அருகே மனோரா பகுதியில் கார் வந்து கொண்டிருந்த போது டிரைவர் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரத்தில் இருந்த பாலத்தில் தடுப்புச் சுவரில் பயங்கரமாக மோதி விபத்துக்குள்ளானதில் காரின் முன்பக்கம் அப்பளம் போல் நொறுங்கியது. இதில் ராணி, டிரைவர் சின்னப்பாண்டி, பாக்கியராஜ், ஞானம்மாள் ஆகியோர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர்.
இதையடுத்து 7 பேர் தனியார் 108 ஆம்புலன்ஸ் மூலம் இறந்தவர்களின் சடலத்தை மீட்டு பட்டுக்கோட்டை அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்லப்பட்டது. மேலும் பலத்த காயமடைந்த 7 பேரும் தஞ்சை மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரிக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து சேதுபாவா சத்திரம் போலீசார் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை செய்து வருகின்றனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன். தென்காசி மாவட்டம் தென்காசி வட்டம் கடையம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட கடையம் பெரும்பத்து ஊராட்சி வெய்க்காலிப்பட்டி பேருந்து நிறுத்த நிழல் குடையில் இருந்து கடையம் பெரும்பத்து ஊராட்சி மன்ற அலுவலகம் வரை உள்ள கடையம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு சொந்தமான சாலை மிகவும் மோசமான நிலையில் உள்ளதால் இரு சக்கரம் மற்றும் 3 சக்கர கனரக வாகனங்கள், சிற்றுந்துகள் பழுதாகிவிடும் நிலை ஏற்படுகிறது. நடந்து செல்லும் பொதுமக்கள், வயதான முதியவர்கள் மிகவும் சிரமப்பட்டு நடந்து செல்கின்றனர். இந்த சாலை போட்டு சுமார் 10 ஆண்டுகளுக்கு மேலாகியும் இதுவரை சாலை செப்பனிட்டு புதுப்பிக்கப்படவில்லை. தென்காசி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இப்பகுதியில் ஆய்வு செய்து பொதுமக்கள் வாகனங்கள் விபத்து ஏற்படுவதை தடுக்கும் விதமாக இந்த ஊராட்சி ஒன்றிய சாலையை உடனே தரமானதாக நல்ல முறையில் அமைத்து தர வேண்டும் என பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் தமிழக அரசுக்கு தங்கள் தாழ்மையான கோரிக்கையை முன்வைக்கின்றனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக தென்காசி தலைமை செய்தியாளர் திருமுருகன். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் தாலுகா சங்கரன்கோவில் ஊராட்சி ஒன்றியம் பனையூர் ஊராட்சிக்குட்பட்ட வயலிமிட்டா என்ற கிராமத்தில் 1வது வார்டு பகுதியில் வெவ்வேறு சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் சுமார் 150 குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்ற சூழலில் இவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய அடிப்படை வசதிகள் எதுவும் கிடைக்காமல் மிகுந்த சிரமத்திற்கும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். அந்த கிராமத்தில் வசிப்பவர்கள் இறந்தால் இறந்தவர்களின் உடல்களை நல்ல முறையில் நல்லடக்கம் ஈமச்சடங்குகள் செய்திட சுடுகாடு வசதி ஏற்படுத்தி கொடுத்த அரசு சுடுகாட்டிற்கு சடலங்களை ஊர் மக்கள் எடுத்துச் சென்று நல்லடக்கம் செய்ய நிரந்தரமான நல்ல பாதை வசதி அமைத்து கொடுக்கவில்லை. இந்த ஊரில் இறந்தவர்களின் உடல்களை நீர்நிலைகள் தேங்கி நிற்கும் வழித்தடத்திலும் முட்புதர்களுக்குள்ளும் விஷ ஜந்துக்கள் நடமாடக்கூடிய வழியாக எடுத்து செல்லும் அவலம் உள்ளது. இதனால் இறந்தவர்களின் உடல்களை எடுத்துச் செல்லும் நபர்களுக்கும் உயிர் பாதுகாப்பில்லாத சூழல் உள்ளது. சுடுகாட்டிற்கு அருகிலுள்ள குளத்தில் நீர் நிரம்பியுள்ள போது அணைக்கட்டின் மதகு திறக்கப்பட்டால் இந்த வழியாக இறந்தவர்களின் உடல்களை கழுத்தளவு நீரில் சுமந்து செல்லும் அவல நிலையும் உள்ளது. எனவே இவ்வூர் மக்களின் மீது தனி கவனம் செலுத்தி இன்றியமையாத அடிப்படை அத்தியாவசிய தேவையான சுடுகாட்டிற்கு செல்லும் பாதையை செம்மைப்படுத்தியோ அல்லது புதிய வழித்தடத்தை ஏற்படுத்தி நல்ல பாதை அமைத்து தந்து நிரந்தரமான தீர்வு காண தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் துரித நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வயலிமிட்டா கிராம பொதுமக்கள் சார்பில் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக சங்கரன் கோவில் தாலுகா செய்தியாளர் வி. சமுத்திரம். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 107வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் KT Rajendra Balaji அவர்கள் மற்றும் கழக எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் SL Baburaj மற்றும் மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் மேற்கு மாவட்டம் சேதுராமன் அவர்கள் மற்றும் கழக உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். பொதுக்கூட்டத்தில் நடிகை விந்தியா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக மாரியப்பன்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஹோட்டல் சஹானா மற்றும் மதி ஒருங்கிணைந்த சுகாதார மையம், சிவகாசி டாக்டர் அனில்குமார் கண் மருத்துவமனை, ஸ்ரீவில்லிபுத்தூர் நண்பர்கள் ரோட்டரி சங்கம் மற்றும் ஸ்ரீ வி முஸ்லிம் பரிமள ஜமாத் ஆகியோர் இணைந்து நடத்திய பொதுமக்கள் பயன்பெறும் இலவச முழு உடல் பரிசோதனை மருத்துவ முகாம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஹோட்டல் சஹானாவில் நடைபெற்றது. முகாமில் doctor Sureshkumar, doctor P Kavya, doctor Adarsh Chandar, doctor K Mahendrasekar, doctor Anilkumar ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ ஆலோசனைகள் வழங்கினர். சென்னை மாநகராட்சி 1வது மண்டலம் 12வது வார்டு மாமன்ற உறுப்பினர் தலைமை கழக வழக்கறிஞர் திரு we Kaviganesan தலைமையில் திருவொற்றியூர் சாத்தாங்காடு ஹைரோடு செயின்ட் பால்ஸ் மகாஜனம் மேல்நிலைப் பள்ளியில் சிறப்பு முகாம் நடைபெற்றது. முகாமில் புதிய மின் இணைப்பு, மின் கட்டணம் மாற்றங்கள், மின் இணைப்பு பெயர் மாற்றம், மின் கம்பங்கள் மாற்றம், பட்டா மாறுதல், வாரிசு சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், வருமானச் சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், கட்டுமான வரைபட ஒப்புதல், சொத்து வரி, குடிநீர் வரி பெயர் மாற்றங்கள், வர்த்தக உரிமம் வழங்குதல், குடிநீர் கழிவுநீர் இணைப்பு, பிறப்பு இறப்பு சான்றிதழ், பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம், புதுமை பெண் கல்வி உதவி திட்டம், காவல்துறை சார்பாக பொருளாதார குற்றங்கள் தொடர்பான புகார்கள், நில அபகரிப்பு மோசடி, வரதட்சணை மற்றும் இறப்புகள், போஸ்கோ சட்டத்தின் கீழ் புகார்கள் போன்றவை முகாமில் பெறப்பட்டது. இதில் அனைத்து துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு ஆலோசனைகளையும் உடனடி தீர்வும் காணப்பட்டது. இம்முகாமில் அப்பகுதி மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். திருவொற்றியூர் கிழக்கு செயலாளர் திரு க we Satishkumar நன்றியுரை கூறினார். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக சென்னை தலைமை நிருபர் ஹரிகிருஷ்ணன்.